சில குறிப்பு தான் நம்ம ஜெபிப்போம். இந்த குறிப்பு தான் நாங்க ஜெபிக்கிறோம். நீங்க வீட்டுல இருக்கிறவங்களும் ஜெபம் பண்ணுங்க. ஆவியில் அனலா இருக்குன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அசதியா இல்லாம ஆவியில் அனலா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆண்டவர். வேதம் கூறுகிறது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட, பவுல் சொல்றாரு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வரங்களை அனல் மூட்டி எழுப்புங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம வந்து பால் குடிக்கிற பிள்ளைங்களா இருக்காதபடி போஜனம் சாப்பிட்ற பிள்ளைங்களா இருக்கணும். எப்பவும் குழந்தைகளா இருக்கக்கூடாது. அதனால ஆண்டவர் வந்து இந்த 10 கன்னிகளை பத்தி பேசும்போது 5 பேர் எண்ணெயோடு இருந்தாங்க, 5 பேர் எண்ணெய் இல்லாம இருந்தாங்க. அப்ப 5 பேர் தான் ஏசப்பா வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னா, ஆண்டவருடைய வருகைக்கு இப்போ நம்ம போற மாதிரி என்னுடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ளும்படியாக ஆவியில் எப்பவும் அனலா இருக்கணும். கர்த்தருக்காக வைராக்கியம் கொண்டு நிற்கணும். அந்த தேவனுடைய ஆவியானவர் நம்ம மேல இருக்கிறார். கர்த்தருக்கு சுவிசேஷம் அறிவிக்க கர்த்தர் நம்மளை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அதனால நம்ம ஒவ்வொரு பிள்ளைகளுமே சுவிசேஷ ஊழியம் செய்கிற பிள்ளைங்க தான். ஆவியானவர் நமக்குள்ள இருக்கிறார். கொடுக்கப்பட்ட ஆவியானவரை துக்கப்படுத்தாதபடி ஆவியில் அனலா இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சில குறிப்புக்காக நாங்க ஜெபிக்க போறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளையில முதலாவதாக கர்த்தரை ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபம் பண்றேன். கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபம் பண்றேன். அப்புறம் மிஷனரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். திருச்சபைகளுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறையா. துதியின் மத்தியில் வாசிக்கிற தேவனே, உங்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறையா. உங்க கல்வாரி ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே. ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா. ஆனா இந்த இடத்துல ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கணும் ஆண்டவரே, எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கணும் சுவாமி. சர்வ தேவனே, ஒரு எழுப்புதல் அக்கினியை போட ஜெபிக்கிறையா. இந்த வேளையில எங்களை தகப்பனே, ஊழியம் செய்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க தேவன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. கர்த்தாவே, ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகள் உமக்காக வைராக்கியமா எழும்பட்டும் தகப்பனே. சோர்ந்து கிடக்கிற பிள்ளைகளை பலப்படுத்துங்க தகப்பனே. ஆண்டவரே, வழி விலகி போயிருக்கிற பிள்ளைகளை தகப்பனே, உம்முடைய மந்தைகளை கூட்டி சேரும் ஆண்டவரே, கூட்டி சேரும் ஆண்டவரே. ஒருவர் கூட கைவிடப்படக்கூடாதப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுத்து பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம்ப்பா. ஊழியம் செய்கிற எல்லாத்தையும் நீர் பரிசுத்தப்படுத்துங்க, பலப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே.
ஆண்டவரே, எல்லா ஊழியம் செய்கிற பிள்ளைகளும் கர்த்தாவே உமக்கு பயந்து நடக்கணும் தகப்பனே, உம்மை கனப்படுத்திக்கிட்டே இருக்கணும் தகப்பனே. ஆண்டவரே, உம் நாமத்தை சொல்லிக் கொண்டே இருக்கணும்ப்பா. கர்த்தர் கிரியை செய்வீராக நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
உம்முடைய ஊழியத்தை செய்கிற எல்லா பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஊழியம் செய்கிற பிள்ளைகளை உம்முடைய பலத்த கரத்துல வைத்து தகப்பனே, அக்கினி ஜுவாலையா நீர் ஆக்குவேன் சொன்னீரே, அக்கினி ஜுவாலையா ஆக்குங்கப்பா. என் ஊழியக்காரர்களை என் கரத்துல எடுத்து நான் அக்கினி ஜுவாலை ஆக்குவேன் சொன்னீரே. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல எடுத்து நீர் அக்கினி ஜுவாலை ஆக்கும் ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஊழியம் செய்கிற பிள்ளைகளை இன்னும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, இன்னும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இன்னும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கடமைக்காக எந்த ஊழியக்காரங்களும் ஊழியம் செய்யாதபடி கர்த்தாவே, ஆத்தும பாரம் நிறைந்தவர்களாய் கர்த்தர் ஊழியம் செய்ய உதவி செய்யுங்கப்பா. அது மாத்திரம் இல்லையா, அவங்களும் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர்ந்து பெருகணும் தகப்பனே. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்க முடியாது ஜெபிக்கிறேன். ஊழியம் செய்கிற எல்லா குடும்பத்தையுங்கப்பா கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல எடுத்து அக்கினி ஜுவாலை ஆக்குங்கப்பா. ஆசீர்வதிங்கப்பா. அப்படி கிருபை சூழ்ந்து கொண்டு அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், கர்த்தர் மகிமைப்படுங்கப்பா. இயேசு நான் ஜெபிக்கிறேன். எல்லா ஊழியம் செய்கிற பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் பரிசுத்தப்படுத்துங்க. ஊழியக்காரங்க குடும்பத்தை பரிசுத்தப்படுத்துங்க. உமக்காக வைராக்கியம் கொண்டு எழும்ப கிருபை செய்யுங்க. ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. மிஷனரிகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவர். ஊழியம் செய்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் வேலி அடைச்சு பாதுகாத்துங்க. போக்குவரத்து எல்லாம் பாதுகாத்துள்ளுங்க. ஆசீர்வதிங்கப்பா. ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னும் வளர்ந்து பெருக கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய பலத்த கரம் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்கும்படியாக இயேசு நான் ஜெபிக்கிறையா. ஆண்டவரே, மிஷனரிகளுக்காக ஜெபிக்கிறியா. மிஷனரிகளே ஏசப்பா கரத்துல இருக்கிற தகப்பனே ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷனரிகளை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஸ்தாபனங்கள், பணித்தளங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. எல்லா மிஷனரி ஊழியம் வளர்ந்து பெருகட்டும் தகப்பனே. ஊழியம் செய்கிற பிள்ளைகள் ஆண்டவரே உற்சாகமா ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்க தகப்பனே. மிஷனரி எவ்வளவு பாடுகள் உண்டுன்னு தெரியும்ப்பா. ஐயா, கரடு முரடான பாதையில ஏறி இறங்கணும் தகப்பனே. கார் வசதி இல்லாதபடி, வாகன வசதி இல்லாதபடி, கரண்ட் வசதி இல்லாதபடி அந்த இடங்கள்ல இருக்கிற ஆத்துமாக்களுக்காக தகப்பனே போய் சுவிசேஷம் சொல்லி தகப்பனே, உங்கள் ஆண்டவரே அங்க வழி நடத்த வேண்டுமே தகப்பனே. ஆண்டவர் எல்லா பிள்ளைகளுக்கும் தைரியத்தை கொடுங்கப்பா, பலன் கொடுங்கப்பா, பலன் கொடுங்கப்பா, பலன் கொடுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. இந்த பிள்ளைகள் போக்குவரத்து எல்லாம் கர்த்தர் பாதுகாத்துள்ளுங்க ஏசப்பா. அப்படியே கர அதிசயங்களை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே, மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. உங்க வல்லமை வெளிப்படட்டும் ஏசப்பா. அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும் ஏசப்பா. கர்த்தர் கிரியை செய்யுங்கப்பா. உங்க பிள்ளைகள் செல்லுகிற இடம்லாம் கர்த்தர் பிள்ளைகளுக்கு முன்பாக செல்லுங்கப்பா. அற்புதத்தை செய்யுங்கப்பா, அதிசயங்களை செய்யுங்க. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, உங்க வல்லமை அளவில்லாமல் ஊற்றப்படட்டும்.
ஸ்தோத்திரம்.
அற்புதங்களை செய்யுங்க தகப்பனே. பேதுரு நடந்து செல்லும் போது தகப்பனே, வியாதிஸ்கள் வியாதிகள் கர்த்தர் பேதுரு நிழல் கண்டு நிழற்பட்டு சுகமாகனாங்கப்பா.
ஸ்தோத்திரம்ப்பா.
ஆண்டவருடைய கரம் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் செய்யுங்க, கர்த்தர் மகிமைப்படுங்க, வல்லமை வெளிப்படட்டும். உங்க பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுற நாவெல்லாம் கட்டி போடுங்கப்பா, கட்டி போட்டு ஜெபிக்கிறேன்.
ஏசப்பா, ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் பேசுகிற நாவுகள் கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக, கட்டப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அது கட்டப்பட்டு போவதாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும்.
ஸ்தோத்திரம்,
பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. எல்லா மிஷினரி ஊழியத்தையும் ஆசீர்வதிங்க. அவங்க தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்க.
ஆமென்.
அவங்க குறையெல்லாம் நிறைவாக்கி கொடுங்க. அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். கர்த்தர் மகிமைப்படுங்கப்பா. அதிசயங்களை செய்யுங்கப்பா. சுற்றி வேலி அடைச்சு பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, இந்த ஊழியம் தகப்பனே, மிஷினரி ஊழியங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஸ்தோத்திரம். ஊழியம் செய்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துறப்பா.